என் பேர் கே பரணிதரன். நான் நெய்வேலியிலேருந்து வரேன். அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் வந்து அக்ரிகல்ச்சர் படித்தேன். அக்ரிகல்ச்சர் வந்து நான் படிக்கும்போதே வந்து ஒழுங்காக சரியாக படிக்கலை. செகண்ட் செம் அப்பயே எனக்கு 11 அரியர் இருந்துச்சு. தேர்டு ஃபோர்த்து செம்மில் தான் வந்து நான் அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணேன். அதே மாதிரி கிளியர் பண்ணிவிட்டு முடிச்சுட்டு சும்மா தான் இருந்தேன் வீட்டில். அப்போது ஒருத்தவங்க சுரேஷ் அகாடமியில் என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து பேங்கிங் சேர்ந்துருந்தாங்க. அவங்க வந்து சுரேஷ் அகாடமியில் வந்து கோச்சிங் நல்லாயிருக்கு வந்து சேருன்னாங்க. நான் அப்பயுமே வந்து சீரியஸாலாம் இல்லை, சும்மா ஜாலியாக வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அதுக்கப்புறமா அவங்க கொஞ்சம் மோட்டிவேஷன் கொடுத்து படிக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு டைம் வந்து எஸ்ஓ வந்து அட்டன் பண்ணப்போ ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் பண்ணேன். கிளியர் பண்ணிவிட்டு இருக்க, ஆனால் மெயின்ஸில் வந்து போயிடுச்சு. நான் வந்து யார் யாரெல்லாம் ரொம்ப வந்து ட்ரஸ்டபுள் பர்சன், ரொம்ப ஃப்ரெண்டுன்னு நினச்சிட்டு இருந்தேனோ அவங்களே ரொம்ப மூஞ்சிக்கு நேரா வந்து கொஞ்சம் இன்சல்ட் பண்ணாங்க. உன்னாலாம் முடியாது, இதெல்லாம் உனக்குலாம் தகுதிக்கு மீறினது, இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரானரி பர்சனால தான் கிளியர் பண்ண முடியும், நீ காலேஜ்லேயே அரியர் வச்சுட்டு இருந்த, உனக்கு எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு மூஞ்சிக்கு நேராகவே இன்சல்ட் பண்ணாங்க. அந்த இன்சல்ட்லாம் தான் வந்து கொஞ்சம் மோட்டிவேஷனாக எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து படிக்க ஆரம்பித்தேன். நெக்ஸ்ட் டைமில் ப்ரிலிம்ஸுமே வந்து நல்ல ஸ்கோர்லேயே வந்து கிளியர் பண்ணேன். மெயின்ஸ் எழுதும் போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு நான் இந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணுறோம் அப்படின்னு. நல்ல ஸ்கோரே எனக்கு வந்து வந்துச்சு. அப்புறம் இன்டர்வியூ, நான் பேசிக்காக ஒரு இன்ட்ரோவர்ட் பர்சன். நான் யார்கிட்டும் பெருசாலாம் வந்து பேச மாட்டேன். நான் யார்கிட்டும் பெருசாலாம் மூவே பண்ண மாட்டேன். இன்டர்வியூ வந்து ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் வந்து ஈஸியாகவே எனக்கு இந்த தடவை பாஸ் பண்ணிட்டேன். ஆனால் இன்டர்வியூக்கு வந்து ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். அப்போ சுகேஷ் சாருக்கும் ராஜா சாருக்கும் ரொம்ப thanks. Sukesh sir வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணணும், என்னென்னலாம் எது எதெல்லாம் நீங்கள் கவர் பண்ணணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி ராஜா சாருக்கு வந்து ரொம்ப thanks. இன்டர்வியூவில் மார்க்லாம் நான் 5 மார்க் அட்டன் பண்ணேன். 5 மார்க் அட்டன் பண்ணிட்ட அப்புறம் நானான்ற மாதிரி ஆயிடுச்சு. இவ்வளோ பேசுவோமா நம்ம அப்படின்ற அளவுக்கு நான் பேசினேன். அதே மாதிரி மெயின் இன்டர்வியூலுமே ரெஃப்ளெக்ட் ஆச்சு. நல்லாவே நான் பேசினேன். நல்ல இன்டர்வியூ மார்க் எனக்கு கொடுத்தாங்க. உங்களோட இன்சல்ட் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் இருக்குன்னா அதில் கேட்டலிஸ்ட் யூஸ் பண்ணால் வந்து அந்த ரியாக்ஷன் வந்து டக்குன்னு முடிஞ்சிடும். அந்த மாதிரி நம்ம இன்சல்ட்ஸ் வந்து நம்ம ஜெயிக்கிறதுக்கான ப்ராசஸ் வந்து டக்குன்னு நமக்கு ஆக்கி கொடுக்குதுன்னு நினச்சிக்கோங்க. Thank you for.
Suresh IAS Academy, வெற்றியின் முகவரி.